Welcome to my channel We2ours3. இன்னைக்கு வந்து இந்த பாக்ஸை நம்ம அன்பாக்ஸ் பண்ண போகிறோம்.
இது வந்து என்ன செட்டுனா mechanic set, helicopter and aeroplane மாதிரி இங்கே டிசைன் கொடுத்துருக்காங்க. இதோ இங்கே இருக்குது ஹெலிகாப்டர் அண்ட் ஏரோப்ளேன், இந்த ரெண்டு டிசைனும் பண்ணிருக்கலாம்னு இதில் கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து டிமார்ட்டில் நாங்கள் வாங்க, வெயிட் பண்ணுவோம். இது வந்து 199 டிமார்ட்டில்.
நீ எடுத்து காமிக்கிற வரையும் நான் போயிட்டு
சரி, இப்போ வந்து இது எப்படி என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம்.
யானி எலி மாதிரி சிரிக்காது. நீ சிரிக்கிற பார்த்தா எனக்கு ஏன்னா டக்குன்னு பிரிக்க முடியல.
டக்குன்னு பிரி. ஸோ இன்றைக்கி நைட் எங்கள் சித்தி வந்து பன்னீர் டிக்கா செய்கிறேன்ட்டு ஒரு ரெசிபி போடுவாங்க.
ஏய்,
அது நீங்கள் எல்லாரும் பாருங்கள்.
அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீ பல்ல வச்சு கடிக்கிறதுக்கு பதில் என்கிட்டயே கொடுத்துக்கலாம்.
ஏ இருங்க, கொடுங்க என்கிட்ட. இது ஃபர்ஸ்ட்ல இருங்க, இது கூட.
பல்லு வந்துட போகுது.
இதில் இங்கே பாருங்களேன், இங்கே வந்து ஸ்க்ரூ அண்ட் இதுவும் கொடுத்துருக்காங்க.
சரிம்மா போதும்.
ஸ்க்ரூ டிரைவர் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
சித்தப்பா, நான் ஓட்ட போட்டு வச்ச பள்ளியை நான் தான் கொடு.
வச்சுட்டாங்க.
இங்க லைட்டா இங்க டேப் போட்டு வச்சிருக்காங்க.
ஆமாம். ஏய், இதுக்குள்ள அழகா இருக்கு எல்லாம் குட்டியா குட்டியா பாக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க.
என்ன
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு, தரேன் தரேன் தரேன். இது இருக்கு பாருங்க, ஸ்க்ரூ டிரைவர்.
அது இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் ஏதாவது வச்சுருக்கா பாருங்கள்.
இது.
இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் இங்க இருக்கு.
ஸோ இது வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவலில் இதே இது கொடுத்துருக்காங்க. அப்படியே அதை என்ன பண்ணணுன்னுட்டு அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஸ்டெப்பில் வந்து எவ்வளோ பீசஸ் ஆஃப் நட்ஸு போல்ட்ஸ் எவ்வளோ எடுக்கணும்னு அவங்களே எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஐயோ,
ஸோ அதனால் இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா வீடியோவை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண போகிறோம்.
உள்ள வந்து ஒன்றும் இல்லை.
மேனுவல்லே இருக்கிறதுனால இல்லைன்னா நாங்கள் உங்களுக்காக இப்போ காமிச்சிருப்போம். இப்போ நாங்கள் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண போகிறோம்.